Athirajunction இல் முட்டையை வச்சு ஒரு அருமையான குருமா சப்பாத்திக்கு செய்ய போகிறோங்க. இந்த குருமா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப இந்த குருமாவே செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு துண்டு இஞ்சை 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட 16 பல் பூடு, கொஞ்சம் போல் தேங்காய் ஒரு கை அளவு இருந்தால் போதும். அதோட நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பட்டையை நல்லா 3ஆக உடச்சி போட்டிருக்கேன். 2 ஏலக்காய், 2 துண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. கூடவே நல்லா கழுவி எடுத்திருக்க ஒரு கை அளவு புதினா இலைகள், 3 கொத்தமல்லி செடி, நல்ல நீளமான செடி எடுத்திருக்கேன். அதை வேற கிள்ளிட்டு கழுவி கிள்ளி போட்டிருக்கேன். அதையும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் அதில் எண்ணெய் விட்டு அதோட நறுக்கி வச்சுருக்க ஒரு உருளைக்கிழங்கு, 2 கேரட், இதை வந்து லேசாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கவும் ஒரு சின்ன பவுல் அளவுக்கு நான் பச்சை பட்டாணி, உரிச்ச பட்டாணியை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிளறிக்கோங்க. அதோட சின்ன மில் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து பிழிஞ்சு ஒரு 3 கையளவு சேர்த்துருக்கேங்க. இதுக்கு தேவையான தூளுப்பை மட்டும் தூவிக்கோங்க. தூவி நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சம் காய்கறிகள்லாம் வந்து லேசாக வதங்கவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதோட சேர்த்துருங்க. மசாலாவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது மிக்சியை வந்து நல்லா கழுவி அந்த தண்ணியை இதோட ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு காய்கறியை வேக வைக்க நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்மளுக்கு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில், அதாவது மிதமான தீயில் வந்து ஒரு 4 விசில் வர்ற அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. இப்போ நல்லா காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உப்பை சரி பார்த்து அதோட சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது நம்மளுக்கு தேவையான குருமாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக எல்லா குருமாலையும் நம்ம முட்டை ஊற்றினோன்னா ஆற விட்டு அது நல்லா இருக்காது. அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு முட்டை ஊற்றிக்குவோம். தனியாக குருமா இருந்துச்சுன்னா எப்போனாலும் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 முட்டையை அதில் உடச்சி ஊற்ற போகிறேங்க. ஊற்றி நல்லா கிளறி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கொதி வரவுமே அந்த முட்டையோட ஃப்ளேவருக்கே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. குருமாவும் பாருங்கள் நல்லா கிளற கிளற கட்டியாயிட்டிருக்கும்.
கலரும் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குருமா நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டை கலந்த உடனே பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் 3 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல 6 சப்பாத்தி சாப்பிடுவீங்க. இந்த வித்தியாசமான முட்டை காய்கறி குருமாவுக்கு Athirajunction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.